அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி பாகவதம். பிரம்மனுக்கு புரிய வைக்க வேணுன்றதுனால மகாவிஷ்ணு ரொம்ப பிரயத்தனப்பட்டு பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறார். அம்பாளை பற்றி பேசுவது என்பது அவ்வளோ சாமானியமானது இல்லை பிரம்மனே. ஒரு ஆண் என்கின்ற முறையில் ஆணை பற்றி பல விஷயங்கள் பேசலாம். ஆனால் ஒரு பெண் என்கின்ற முறையில் வரும்பொழுது பேசுவது என்பது அவ்வளோ சாத்தியப்படாது. மேலும் அப்படின்னா இவள் பெண்களுடைய மூத்தவளாக இருக்கிறாள், மிகப்பெரிய தாயாக இருக்கிறாள், ஆதிசக்தியாக இருக்கிறாள். ஒரு சாமானிய பெண்ணை பற்றி பேசுவது என்பதே இயலாத காரியம் என்றும் பொழுது இந்த பெண்களுடைய தலைவியாக இருக்கக்கூடிய சகல உயிர்களுக்கும் லோக மாதாவாக இருக்கக்கூடிய அன்னையை பற்றி நான் எப்படி பேசுவேன்? பேச முடியாது பிரம்மனே. அது மட்டும் இல்லை, ஒரு முறை நான் வில்லும் அம்புமாக கையில் தெரிந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வில்லினுடைய நான் அருந்து, நான் என்கின்ற கயிறு, வில்லினில் பூட்டியிருக்கக்கூடிய அந்த நான் எனும் கயிறு அருந்து அதனாலே என்னுடைய தலை அருந்துப்பட்டு போச்சு. இது உனக்கு தெரியும். அப்படி என் தலை அருந்து போய் வேறொரு இடத்துல போய் விழுந்ததுனால வேறு வழி இல்லாமல் குதிரையினுடைய கழுத்தை அறுத்து கொண்டு வந்து அதன் மூலமாக எனக்கு உயிர்ப்பித்தது நீதானே. இது உனக்கு தெரிந்த விஷயம்தானே, உனக்கு தெரியாதா? அதனால் தானே அன்றிலிருந்து நான் ஹயக்ரீவன் என்கின்ற பெயரோடு நான் இருந்தேன். இதுவும் உனக்கு தெரிந்த விஷயம்தானே அப்படின்னு இவர் மகாவிஷ்ணு பிரம்மதேவனிடத்தில் சொல்கிறார். இப்படி சொல்லிட்டு இருக்கிற அந்த கதை யார் சொல்கிறா நமக்கு அப்படின்னா, நைமிச்சாரண்யத்தில் இருக்கக்கூடிய மகரிஷிகளுக்கு சூதமுனிவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த சூதமுனிவர் இப்படி சொல்லி முடித்ததுமே டக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மகரிஷிகளில் சில பேர், நீங்கள் சொல்கிறது எப்படி ஏற்றுக்க முடியுதா இருக்குது பாருங்க, ரொம்ப சிரிப்புக்குரிய ஒரு விஷயமா நீங்கள் சொல்கிறீங்க. மகாவிஷ்ணு அப்படி அவருடைய கழுத்து அறுபட்டு போய் அதுக்கப்புறம் அதை குதிரையினுடைய கழுத்தை கொண்டு வந்து வைத்தார்கள் அப்படின்னு. ஏன்னா இதை எங்களால் ஏற்க முடியல. எதனால் ஏற்க முடியல அப்படின்னா, ஹயக்ரீவராக இருக்கிறவர் தான் லோகமூர்த்தி, அவர் தான் எல்லாம் வல்ல பரம்பொருளும் அவர் தான், அவரிடத்துல தான் சகலவிதமான சாஸ்திரங்களும் இருக்குது, அவர்தான் அது அறிவினுடைய மிகப்பெரிய உச்சம் அவர்தான் அப்படின்லாம் சாஸ்திரங்கள் சொல்கிறது, புராணங்கள் சொல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லியிருக்கிறத பார்த்தா எங்களுக்கு சிரிப்பு தான் வருதே தவிர நான் எங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு மகரிஷிகளை போய் கேட்டேன். அதாவது நம்மளுடைய ஸ்தானத்திலிருந்து அப்போவே கேள்வி கேட்குறவர்களும் இருந்திருக்கிறார்கள். நாம் கலியுகத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் கேள்வி கேட்போம் அப்படின்னா அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா சில சமயங்களில் குதர்க்கமான கேள்வின்னு சில கேள்விகளை நம்ம தவிர்த்துடுறோம். அது தப்பு. எந்த கேள்விகளுக்குமே தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒரு கேள்விக்கு பதில் உண்டு, ஒரு கேள்விக்கு பதில் கிடையாது என்பது மட்டும்தான் இதே தவிர பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது குதர்க்கமான கேள்வி அப்படின்னா நம்ம குதர்க்கம் குதர்க்கம்னு தள்ளி போட்டுக்கிட்டே போனோம்னாக்கா பல விஷயங்கள் நாம் ஆராய்ச்சி பண்ணவே மாட்டோம்.
வெகு பலர் இடத்துல சில கேள்விகள் கேட்குறோம். அந்த கேள்விகளுக்கான பதில் நமக்கு தெரியலன்றதுனால அது பொய்ன்னு ஆயிடாது. சில பேருக்கு அதற்கிட்ட ஒரு பதில் இருக்கும், சில பேருக்கு பதில் இருக்காது. ஒருத்தருக்கு அந்த பதில் தெரிஞ்சிருக்கும், வெகு பலருக்கு அந்த பதில் தெரிஞ்சிருக்காது. அதுதான் உண்மையை தவிர ஆனால் எதுவுமே குதர்க்க கேள்விகள் இல்லை. அதே போல் மகரிஷிகள் அங்கே கேட்டார்கள், நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. எங்களுக்கு மகாவிஷ்ணுவே பிரம்மதேவனிடத்தில் சொன்னாரேப்பா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சூத மகரிஷி சொல்கிறார். சரி, அப்படின்னா அதனுடைய விவரம் என்னன்னு சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் படித்தது, இது வரைக்கும் நாங்கள் கேட்டது எல்லாமே ஹயக்ரீவர் தான் மிக தெளிவானவர். அவர் தான் சாஸ்திரங்களுடைய ஆதிகர்த்தா, அவர் தான் எல்லாம் வல்ல மிகப்பெரிய பரம்பொருள் அப்படின்லாம் பேசப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? காரணம் இல்லாமல் இந்த வார்த்தை வரப்பொருள். அப்போ இந்த காரணத்தை சொல்லுங்க அப்படின்னா, சரிப்பா அப்படின்னா நான் காரணத்தை சொல்கிறேன், இந்த காரணத்தையும் கேட்டுக்கோ அப்படின்னு அந்த காரணத்தை சொல்கிறார். ஒரு 11 வருஷம் ஒரு காலகட்டத்தில் மகாவிஷ்ணு 16,000 ஆண்டுகள் அசுரர்களோடு போர் செய்யும்படியான ஒரு நிர்பந்தம் ஒன்று ஏற்பட்டது. அந்த நிர்பந்தத்தினால 16,000 ஆண்டுகள் மகாவிஷ்ணுவும் போர் செய்தார். அந்த போர்லாம் செய்து முடித்ததுக்கப்புறம் வில்லும் கையுமாக அவர் அப்படியே களைப்பாய் போயிட்டார். அப்படி களைப்புனால இருந்த அவர் ஒரு இடத்துல ரொம்ப முடியலே, அந்த களைப்புனால ஒரு இடத்துல கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம்னு இருந்தவர் ஒரு தரையில் உட்கார்ந்துட்டார். தரையில் உட்கார்ந்து என்ன பண்ணுறது, ரொம்ப களைப்பாக இருந்ததுனால அந்த வில்லை மடக்கி வில்லுனுடைய ஒரு நுனி பூமியினை நல்லா ஊனும்படியாக செய்து அதனுடைய மறு நுனி இருக்க அந்த நுனியை வளைத்தா மாதிரி வளைச்சி அதில் தன்னுடைய முகவாயை வச்சுட்டார். அந்த முகவாயை வைத்து அப்படியே சாஞ்சார். அப்படி சாஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அவரையும் அறியாமல் அந்த களைப்புனால அவர் உறங்கி போயிட்டார். அப்படி தூங்கி போனவருடைய சிரசு எப்படி அறுபட்டதுன்னா, பெறுவதெல்லாம் நலமே.